PV Bhakti Talks YouTube channel சார்பாக எல்லோருக்கும் வணக்கம். சென்னை மயிலாப்பூரில் வேளாளர் குலத்தில் பிறந்தவர் தபோதனர் என்பவர். சிவ வழிபாடு இருவகையாக கூறப்படுகிறது. ஒன்று புற வழிபாடு, மற்றொன்று அக வழிபாடு. அந்த அக வழிபாடு இல்லாமல் புற வழிபாடு மட்டும் நிச்சயமாக பயன் அளிக்காதது. அந்தர்யாகம் எனும் அக வழிபாடில்லாத சிவபூஜை சிறப்பாகாது. தபோதனர் அகவழிபாட்டிலே ஒன்றி நின்றவர். இறைவனை ஒருபோதும் மறவாமையாகிய மனக்கோவிலில் இருத்தி கொண்டு உணர்வு என்னும் விளக்கேற்றி இடையறாத ஆனந்தத்தில் திளைத்து அன்பு எனும் அமுதை நிவேதித்து அர்ச்சித்து வழிபட்டவர். பல ஆண்டுகள் அகப்பூஜை செய்து இறைவனை மகிழ்வித்தவர். இவர் வாயிலார் என்று கூறப்படுகிறார். ஏனென்றால் அவர் பேசாமல் மௌனமாய் சிவன்பால் அன்பு கொண்டு வழிபாடு செய்தவர் என்றும், பொருளோடு அவர் என்றும் நான் என்னும் அகந்தை எழாத அரும் தன்மையை பெற்றிருந்தார் என்பதை தன்மை வாயிலார் என்று குறிக்கின்றது. 8ஆம் நூற்றாண்டிற்கு முன்னர் இவர் வாழ்ந்தவர் என்று அறியலாம் பெரிய புராணத்தில் வரும் பாடல் மூலமாக. இவரது வரலாற்றை பற்றி பெரிய புராணத்தில் 10 பாடல்களில் சுருக்கமாக கூறப்பட்டுள்ளது. 8ஆம் நூற்றாண்டில் வாழ்ந்த சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்டர் தொகையில் தென்மயிலை வாயிலான் அடியார்க்கும் அடியேன் என்று கூறியிருக்கிறார். ஆகவே இவர் வாயிலார் நாயனார் என்றும் அன்புடன் அழைக்கப்படுபவர். 63 நாயன்மார்களில் வாயிலார் நாயனாரும் போற்றி புகழப்படக்கூடிய ஒரு சிறந்த நாயனார். ஓம் நமச்சிவாய.